புதுசாக அரசியல் கட்சி தொடங்கியிருக்காங்க, நாம் என்ன செய்யலாம்? ஈரான் இஸ்ரேல் இரண்டு நாடுகளும் போர் காரணமாக பெட்ரோல் டீசல் விலை ஏறப்போகுது, நாம் என்ன செய்யலாம்? பெட்ரோல் டீசல் விலை ஏற போகிறதுனால காய்கறிகள் உணவுப் பொருட்களோட விலை ஏறப்போகுது, நாம் என்ன செய்யலாம்? அடுத்து புதுசாக ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆக போகுது, நாம் என்ன செய்யலாம்? புதுசாக ஒரு வைரஸ் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு மிரட்டிகிட்டே இருக்காங்க டிவி சேனலில், நாம் என்ன செய்யலாம்? விலைவாசி நம்மை சுற்றிலும் ஏறிக்கொண்டே இருக்கிறது, நாம் என்ன செய்யலாம்? செய்தி கேட்டுட்டு தான் இருக்கிறோம். மனிதன் மனிதனை எவ்வளோ கொடூரமாக கொலை பண்ணிட்டு இருக்கான் போருங்கிற விஷயத்தில், நாம் என்ன செய்யலாம்? இந்த மாதிரி நம்மளை சுற்றி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கு, நாம் என்ன செய்யலாம்? ஒன்று செய்யலாம், மறந்துடலாம் அப்படிங்கிற விஷயந்தான் நடந்துட்டு இருக்கு. எதை பற்றி நினைக்க வேணாம், நாம் பாட்டுக்கு நாம் இப்போ சந்தோஷமாக இருக்குமா இருந்துட்டு போயிட்டே இருக்கலாம். வேற வழி அது இல்லைங்க. என்ன வழி இருக்குன்னு சொல்கிறீங்க? அதை பற்றி நினைக்கும் போது எவ்வளோ மன வருத்தமாக இருக்குது. எதிர்காலத்தை பற்றி பயம் வருது. நம்ம சுற்றிலும் நடக்கக்கூடிய விஷயங்கள், பக்கமாக கூட அங்கே திருப்பூர் சைடில் கொலைகள் நடக்குது, நகை பறிப்பு. மனிதன் உயிர் வாழ்கிறதே மிகப்பெரிய கடினமாக ஆயிட்டு இருக்கு. மனிதன் தோன்றியதுலேருந்து உடலுக்கும் மனதிற்கும் பிணக்கு ஏற்பட்டு அதுதான் மனிதன் இருக்கு, அது கடைசி வரைக்கும் இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. பார்க்க போனால் இதுதான் எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கு. ஏன்னா மனிதன் உடலுக்கும் மனதிற்கும் பிணக்கு ஏற்படுறதுனால தான் அவன் நிம்மதியாக இல்லை. அவன் நிம்மதியாக இல்லாதவன் மற்றவங்களையும் நிம்மதியாக இருக்க விடுறதில்ல. இப்படி மாறி போச்சு. சரி, என்னதான் செய்யலாம்? மகரிஷி அருமையா ஒன்று சொல்லியிருக்காரு. எல்லாம் சொல்லுவார், எல்லா தத்துவங்களையும் விளக்குவார். பிரபஞ்சத்தை பற்றியா, உடலை பற்றியா, மனதை பற்றியா, சமுதாயத்தை பற்றி எல்லாம் விளக்குவார். கடைசியாக ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிடுவார், சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். நீங்களே சுயமாக சிந்திங்க, தெளிவு பெறுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. ஏன்னா நாம் ஒரு விஷயத்த அனுபவ ரீதியாக அனுபவிச்சு அதில் கிடைக்கிற தெளிவு, இறைவனே நம்ம பக்கத்தில் உட்காந்து அவர் பெற்ற அனுபவங்களை நம்மளோட பகிர்ந்து கொண்டா நம்மளுக்கு கிடைக்காது. நாம் அந்த மாதிரி இமேஜினேஷன் தான் பண்ணுவோமே தவிர அந்த உணர்வை ஏற்படுத்தி கொள்ள மாட்டோம்.
அப்போ சுயமா சிந்திக்கணும். நம்ம என்ன செய்யலாம்னா சுயமா சிந்திக்கணுங்க. எல்லாரும் சுயமா சிந்திக்கணும். எவ்வளவுதான் சம்பாரிச்சுட்டு இருக்கோம், நம்மளுக்கு போதுங்கிற பணம் பத்தல, ஏன் சிந்திங்க. நாம என்னதான் சாப்பிட்டாலும் நம்மளுக்கு உடலுக்கு தேவையான சத்தா கிடைக்க மாட்டேங்குது, நோயாளியா மாறிட்டு இருக்காங்க. ஏன்? எங்க பார்த்தாலும் பிரச்சனை, பிணக்கு, ஒருத்தருக்கு ஒருத்தர் மனிதனுக்கு ஒரு ஒற்றுமை இல்லாம இருக்கு. அதுக்கு என்ன காரணம்? ஏன்? சுயமா சிந்திங்க. அருள் தந்தை அவர்கள் மன ஓட்டம், அலைச்சூழல் வேகம் அதிகமா இருக்கும்போது நம்முடைய சிந்தனை திறன் குறைஞ்சிரும் அப்படின்றார். அப்போ மன அலைச்சூழல் வேகம் குறைய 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 சிந்தனை ஆற்றல் இயல்பா வந்துரும். அப்போ மன அலைச்சூழல் வேகத்தை ஏன் குறைக்க, எப்படி குறைக்கணும்? சுவாச ஓட்டம் குறைஞ்சா மன அலைச்சூழல் குறையும். சரி, சுவாச ஓட்டம் எப்ப குறையும்? உணர்வுகள் அதிகப்படியாக வேலை செய்யாத போது சுவாச ஓட்டம் குறையும். சரி, என்னென்ன உணர்வுகள்? அன்பு, கருணை எல்லாம் சுவாச ஓட்டத்தை குறைக்கும். கோபம், பேராசை, சினம், கவலை, கடும்பற்று இதெல்லாம் அலைச்சூழல் வேகத்தை அதிகப்படுத்தும். அப்போ அலைச்சுழல் வேகத்தை அலைச்சுழல் வேகத்தை குறைஞ்சினாவே நம்மளுடைய சிந்தனை ஆற்றல் அதிகமாகுது. அலைச்சுழல் வேகம் குறையும்னா அன்பும் கருணையும் மாறணும். அந்த அன்பும் கருணையுமா மாறுறதுக்கு சாதாரணமாக முடியுதா? குடும்பத்தில் இருக்கிறவங்களை பார்க்கும்போது அன்பும் கருணையும் வருதா? நம்ம தொழில் செய்கிறவங்களை பார்த்தா அன்பும் கருணையும் வருதா? ஏன் நம்ம மூஞ்ச நம்ம கண்ணாடியில் நம்ம மூஞ்சியே நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு அன்பும் கருணையும் வருதா? வரல. அப்போ ஏன் நாம் எதை பார்க்குறோமோ அதுவும் மாறிடுறோம். படம் பார்க்குறோமா படத்தோட கேரக்டராக மாறிடுறோம். நாடகம் பார்க்குறோமா நாடகத்தோட கேரக்டராக மாறிடுறோம். ஒரு பாட்டு கேட்குறோமா பாட்டினுடைய நார்மாக மாறிடுறோம். மாறி எதை பார்த்தோமோ அதுவாக மாறிடுறோம். சரி, ஏன் நாம் அந்த அளவுக்கு பலவீனமானவங்களா? எதை பார்த்தாலும் நம்ம அப்படி மாறிடுறோமே, ஏன் அப்படி ஆனோம்? ஆதியில் மனிதன் இப்படி இல்லை. நவீன கால வளர்ச்சியினால சில ஒளி அலைகள் மூலமா நம்மளுடைய உணர்வு தளங்களை தூண்டிவிட முடியும். இசையினால தூண்டி விட முடியும். ஒரு பொருளை காட்சிப்படுத்துறதுனால நம்மளை தூண்டி விட முடியும். ஈஸியாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறோம். அதான் இன்ஃப்ளூயன்சர்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த இன்ஃப்ளூயன்சருக்கெல்லாம் முன்னாடி இன்ஃப்ளூயன்சர் இசை தான். அப்போது இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அப்போ சுயமாய் சிந்திக்கணும். நம்மளை சுற்றி நடக்குது போர், ஈரான் இஸ்ரேல் போர் நடக்குது. அந்த போர் எதுக்கு நடக்குது? இதை நல்ல விஷயங்களுக்கு ஒன்று கூடுவது வர தீய கூடுதலுக்கு எளிமையாக ஒன்று கூடிக்கிறாங்க. ஏன்னா நல்லவன் தனியாக இருந்தாலும் நல்லது செஞ்சுட்டு போகிறேன், கெட்டது செய்யறதுக்கு தான் கூட்டம் வேணும், நல்லது செய்யறதுக்கு தனியாக இருந்தால் போதும் அப்படிங்கிற மனநிலையில் இருந்துக்கிறேன்.
இப்போ போர்கள் வருது, கொலைகள் நடக்குது. இதனால எவ்வளவு பிரச்சனை, பொருளாதார சிக்கல் வந்துட்டு இருக்கு. ஒரு மனிதன் பொருளாதார சிக்கல் வந்தா அமைதியா வாழ முடியுமா? குடும்பங்கிற ஒரு கட்டமைப்பு கொண்டு போக முடியுமா? இந்தியாவில் இவ்வளோ மக்கள் தொகை இருக்கிற காரணம் என்ன? இயல்பான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால தான். இதுல பொருளாதார பிணக்கம், ஜாதி மத கோட்பாடு இந்த விஷயம்லாம் கொண்டு வந்தாங்கன்னா என்ன ஆகுறது? நல்லா தெரிஞ்சுக்கங்க. மனவளக்கலை அன்பர்கள் ஒவ்வொருவரும், அவர்கள் மட்டும் கிடையாது, நம்ம ஆத்திய கடமை என்ன தெரியுங்களா? போர்னால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. எப்படி சினத்தினால் ஒரு பிரயோஜனம் இல்லையோ, அதே மாதிரி போர்னாலும் ஒரு பிரயோஜனம் இல்லை. அப்போ போர் எங்கிருந்து ஆரம்பிக்குது? சும்மா வாய் சண்டையிலிருந்து தாங்க ஆரம்பிக்குது, எண்ணத்திலிருந்து தாங்க ஆரம்பிக்குது. நம்ம இப்ப என்ன பார்க்குறோம்? நாம் எதை பார்க்குறோமோ கேட்குறோமோ அதுவாக சிந்திக்க ஆரம்பிச்சிடறோமா? அப்போது நாம் ஒரு வெறுப்பான ஒரு பர்டிகுலர் பர்சன்ஸை வந்து ஒருத்தருக்கு எதிராக வெறுப்பாக நினைக்க வைக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஆதி காலத்து இது ஏழை பணக்காரன் வேறுபாடு. ஏழை பணக்காரன் வேறுபாடு இல்லை, பணக்காரன் வந்து ஏழை பணக்காரன் வேறுபாடு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஏழைகளுக்குள்ளேயே பிரித்து மோத விட்டுறான். நம்ம பக்கம் திரும்பவே கூடாது. இவனுக்கு எதோனாலும் நாம தான் போகணும், அவனுக்கு எதோ நம்ம, ஆனால் நம்மளை மட்டும் அவன் திரும்பி பார்த்துடவே கூடாது. இவனுக்கு நம்மளுக்கு தானே சண்டை வரணும், இவன் என்ன நம்மளுக்கு இவனுக்கு சண்டை வரணும் யோசிக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஏழை பணக்காரன் சண்டை இல்லாமல் ஏழைக்கும் ஏழைக்கும் சண்டையை வச்சு பணக்காரன் வாழ்ந்துட்டு இருக்கான். ஏழையிலிருந்து ஒருத்தன் பணக்காரனானாலும் அதை தான் செய்யறான். இந்த சாதாரண வெறுப்பு தான் மிகப்பெரிய போரா மாறுது. சரி, இந்த பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கு. நாம் என்னதான் பண்ண முடியும்? இஸ்ரேலும் ஈரானும் சண்டை போட்டுக்கிறதுக்கு நாம் என்ன பண்ண முடியும்? ரஷ்யாவும் உக்ரைனும் சண்டை போட்டதுக்கு நாம் என்னங்க, நம்ம அவனுக்கு மொழி தெரியுமா? அவனுக்கு நம்ம யாருன்னா தெரியுமா? நம்ம சொன்னால் நம்ம வார்த்தையில மதிப்பானுங்களா? இந்த ஒரு கேள்வி இருக்கு. ஆனால் கடவுள் கொடுத்த மிகப்பெரிய ஒரு பரிசு என்னன்னா, மனிதர்கள் எல்லாரும் ஒரு விஷயத்துல கனெக்ட் ஆயிருக்கும் இந்த பிரபஞ்சத்தின் மூலம். என்ன அதிர்வுகள் மூலம் எங்க வேணாலும் நம்ம என்ன ஆற்றலை செலுத்தலாம். இப்படிங்கிறதுக்குள்ள சந்திரனை தாண்டி சூரியனை தாண்டி கணக்கே இல்லாத பிரபஞ்ச எல்லை வரைக்கும் நம்மளால மனசை விரிக்க முடியும் எண்ண ஓட்டத்தின் மூலம். அந்த ஆற்றல் நம்மளுக்குள்ள இருக்கு. ஏன்னா அண்டத்தில் உள்ளது தான் பிண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளது அண்டத்தில். அதனால நம்மளுக்கு இயல்பாக அந்த பவர், நம்மளுக்கு எக்ஸ்ட்ரானரி பவர் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஒருவேளை இந்த பவர் இல்லாதவங்க தான் ஸ்பேஸ் ஜெட்டில் போயிட்டு இருக்காங்களோ என்னன்னு தெரியல.
இப்போ நாம் என்னதான் செய்யலாம் அப்படின்னு மகரிஷி சொல்லிட்டார். வயசானவங்களுக்கு சொன்ன விஷயம். உங்களால முடியலையா, வீட்டில இருந்து இந்த உலகம் நல்லா இருக்குன்னு நினைங்க. நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கங்க, அணுகுண்டு தொழிற்சாலைங்கிறது உங்கள் மனசு தான். எதையோ படத்தை பார்த்துட்டு உங்களுக்குள்ள ஒரு கொதிப்பான எண்ணம் வருதா, அந்த எண்ணம் பிரபஞ்சத்தில் பதியுதா, அந்த எண்ணங்கள் ஒரு மேகம் மாதிரி கூடி ஒரு இடத்துல போய் இறங்குதா, போர். அவ்வளோதாங்க விஷயம். பல பேர்த்தோட எண்ண அலைகள் ஒரு உருவமாக வர்றது தான் போர். அப்போ நம்மளுக்குள்ள வெறுப்புங்கிற ஒரு தன்மை எந்த மதத்தை பற்றியோ எந்த மனிதர்களை பற்றியோ எந்த மொழியை பற்றியோ நம்மளுக்கு வெறுப்புங்கிறது இருக்கவே கூடாது. நம்ம வாழ வைக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயந்தான் இந்த உலகத்தில். நம்மளை வாழ வைக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் இருக்குதுன்னா அது அன்பும் கருணையும் தான். அன்பும் கருணையோடு நம்ம இருக்கிற வரைக்கும் நமக்கும் நல்ல ஆற்றல் பெருகும், நம்மை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஆற்றல் பெருகும். வெறுப்பு, கோபம், கவலை, வஞ்சம், கடுபற்று, இது எல்லாம் எண்ண அலைகள். உங்களுக்குள்ள ஒரு மன நிம்மதி இல்லாத விஷயம் கூட அந்த காந்த களத்தில் கலந்து அந்த காந்த களம் ஸ்பாயில் ஆகும். ஸோ இன்னைக்கு என்ன செய்யலாம் நம்மளை சுற்றி அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்மளை சுற்றி நடக்கிறத ரியலைஸ் பண்ணணும். எந்த ஒரு விஷயத்தையும் சுயமாக சிந்திக்கணும். டிவியில் சொல்கிற விஷயங்கள், யூடியூப்பில் சொல்கிற விஷயங்களை கேட்டு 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 நம்ம அதுவே மாறிடுறோம். அது மாறாமல் சுயமாக சிந்திக்கணும். ஒவ்வொருத்தரும் சுயமாக சிந்தித்து நம்மை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை முதல் கட்டமாக எண்ணத்தால் இந்த உலகத்தில் அமைதி நிலவட்டும், இந்த உலகத்தில் அமைதி நிலவட்டும், எல்லோரும் அமைதியோட ஆரோக்கியத்தோட நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ண அலைகளை உங்கள்கிட்ட ஸ்ப்ரெட் பண்ணுங்க. இந்த எண்ண அலைகள் அணு கதிர்வீச்சையே ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு வல்லமை படைத்தது. அடுத்ததாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரானரி, நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நான் அந்த உலகத்துக்காக பாடுபடுறேன்னா, மனவளக்கலை பயிற்சியை நல்லா உள்வாங்கி நல்லா ப்ராக்டிக்ஸ் வந்து ஆழ்ந்து தவம் பண்ணி அந்த எண்ணத்தை போடுங்க. சரி, அதுவும் என்னால் முடியுது. இன்னும் எக்ஸ்ட்ரானரியாக மேல் லெவலில் போகணுன்னா நீங்கள் உணர்வு நிலையில் நின்னதை மற்றவங்களுக்கும் உணர வைக்க பயிற்சியை எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுங்க. மனவளக்கலை மன்றங்களோட இணைஞ்சு இந்த மாதிரி செய்யும்போது நம்மை சுற்றிலும் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு என்னதான் செய்யலாம் அப்படிங்கிற விடைக்கு நாம் இதை செய்யலாம். எண்ணத்தில் தூய்மையாக இருக்கலாம், எண்ணத்தின் மூலம் அமைதியை பரப்பலாம், செயல்கள் மூலம் அமைதியை பரப்பலாம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி இன்றைய சிந்தனையை முடிச்சிடலாம். என்ன செய்யலாங்கிறதுக்கு நாம் நல்லதை செய்யலாம் அப்படின்னு சொல்லி இந்த உரையை முடிக்கிறேன். இன்னும் நிறைய மகர்ஷி வந்து பார்த்திங்கன்னா நிறைய சீக்ரெட்ஸ் எல்லாம் இப்போ கொஞ்சம் வேறு கோணத்தில் புரியுது. அதெல்லாம் நான் அன்பர்களோட பகிர்ந்துக்குன்னு விருப்பப்படுறேன். தொடர்ந்து gnanakan YouTube சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. வாழ்க வளமுடன்.